இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி சென்னை ஒரு புதிய சுகாதார சவாலுடன் எதிர்கொள்கிறது. மனித மெடாப்நியூமோவிரஸ் H M P V virus இரண்டு குழந்தைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இது தமிழ்நாடு முழுவதும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த H M P V virus என்றால் என்ன? இது எவ்வளவு ஆபத்தானது? நாம் எவ்வாறு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? H M P V வைரஸை அறிந்து கொள்வோம். H M P V இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு முதலாக கண்டறியப்பட்டது. இது மூச்சுத் திணறல் ஏற்படுத்தும் வைரஸ். சிறிய குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களை பாதிக்கிறது. இது காய்ச்சல், இருமல், மூச்சுத் திணறல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. இது பொதுவான குளிர்பிடிப்பு போல் இருந்தாலும் ஆபத்தான நுண்ணுயிரி தாக்கங்களை உருவாக்க முடியும். சென்னை அரசின் நடவடிக்கைகள். சென்னையில் இரு குழந்தைகள் கடுமையான காய்ச்சல் மற்றும் சோர்வுடன் சேர்க்கப்பட்டனர். பரிசோதனையில் எஸ் எம் பி வி உறுதி செய்யப்பட்டது. உடனடியாக தமிழ்நாடு சுகாதாரத்துறை நடவடிக்கைகள் எடுக்கத் தொடங்கியது. அதிகாரிகள் கண்காணிப்பு, தொடர்பு, கண்டறிதல் மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டுள்ளனர். மருத்துவர்கள் பெற்றோர்கள் குழந்தைகளின் உடல் நலனை கவனிக்கும்படி எச்சரிக்கின்றனர். H M P V virus எப்படி பரவுகிறது? H M P V virus தொற்றுப்பட்ட ஒருவர் சும்மாக தும்மும் போதும் இருமும் போதும் பீடியல் துளிகள் மூலம் பரவுகிறது. மேலும் அது மேற்பரப்புகளில் நீண்ட நேரம் வாழ முடியும். நெருக்கமான இடங்கள், பள்ளிகள் மற்றும் சந்தைகள் வைரஸ் பரவ உகந்த இடங்களாக இருக்கலாம். தடுப்புச் செயல்முறைகள். உங்களை மற்றும் உங்கள் குடும்பத்தை எவ்வாறு பாதுகாப்பது? ஒன்று, நெருக்கமான இடங்களில் முகக்கவசம் அணியவும். இரண்டு, கைகளை அடிக்கடி சுத்தமாக கழுவவும். மூன்று, இருமல், காய்ச்சல் உள்ளவர்களிடம் இருந்து தொலைவில் இருங்கள். நான்கு, வீட்டில் அடிக்கடி தொட்டு பயன்படும் பொருட்களை சுத்தம் செய்யவும். சமூக விழிப்புணர்வு மற்றும் எதிர்காலம். தமிழ்நாடு சுகாதாரத்துறை விழிப்புணர்வை அதிகரித்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. நாம் அனைவரும் விழிப்புடன் செயல்பட்டால் இந்த சவாலை எதிர்கொண்டு வெல்ல முடியும். தகவலறிந்திருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், உங்கள் குடும்பத்தையும் சமூகத்தையும் பாதுகாப்போம்.